Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன மல்லி சீரியலில் சுவாரஸ்யமாக நடந்துட்டு இருக்கிறத பற்றி தாங்க பேச போகிறோம். அப்படி என்னடா நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பார்ப்போங்க. என்னடா நம்ம மல்லி பழைய ஃப்ளோவுக்கு வந்துட்டாங்க. ஆமாங்க, நம்ம மல்லி பழையபடி வில்லி ஃப்ளோவுக்கு வந்துட்டாங்க. வில்லி மீன்ஸ் எல்லாத்தையும் எதிர்த்து தைரியமாக போராடுற அந்த ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அது என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றத வீடியோவில் வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நடந்தது என்னென்னா, நம்ம மல்லியை ஏசி ஏ கூலிங் அதிகமாக வச்சு அவங்களை எப்படியாவது போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க நம்ம ராஜேஸ்வரி. பட் நம்ம வெண்பா குட்டி காப்பாற்றிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கெல்லாம் பூஜைக்காக இந்த சாம்பிராணி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. அந்த டைம்ல வந்து நம்ம ராஜேஸ்வரி சும்மா இல்லாமல் காலங்கத்தாலே வீட்டெல்லாம் புகை போட்டிருக்கேன், உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்க, நம்ம மல்லி சாமிக்காக நான் பண்ணுறத போய் இப்படி கேட்குறீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கான்னு கேட்க, என்னடி என்கிட்ட ஏற்று பேசுனா ஒரு தட்டு தட்டுறாங்க. ஆனால் அதில் ஒரு தப்பு நடந்துச்சுங்க. தட்டின சாம்பிராணி அந்த நெருப்பெல்லாம் போயிட்டு தரையில் விழாமல் சைடில் போட்டிருந்த விண்டோ இருக்குது பார்த்தீங்களா, விண்டோ ஸ்க்ரீன், அதில் போய் பட்டு இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க டைமில் அது பற்றிக்கிச்சுங்க. உடனே மல்லி ஓடி போய் கிச்சனில் போயிட்டு தண்ணி இட்டு வந்து ஊற்றி அணைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ஓவரா பேசுகிறாங்க. ஏன்டி காலங்கத்தில் புகை போட்ட பார்த்தா வீட்டையும் கொளுத்து பார்த்துட்டே அப்படின்னு தேவையில்லாம பேச, என்ன இப்போ பேசிட்டே இருக்கீங்க தேவையில்லாமல், என்ன நடந்துச்சு, உங்களால் தான் எல்லாம் நடந்துச்சு, நீங்கள் தட்டிடாங்காட்டி தான் அதுலேருந்து நெருப்பு போய் பட்டு ஸ்க்ரீன் எரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், என் வழியில இந்த மாதிரி தலையிட்டீங்க, நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு நம்ம மல்லி பேச, என்னடி என்னையும் ஏற்று பேசுறியான்னு அடிக்கிறதுக்கு வராங்க நம்ம ராஜேஸ்வரி. உடனே நம்ம மல்லி கையை பிடிச்சி, யார் அடிக்க வர, போனா போது போனா போதுன்னு பொறுத்துட்டு இருந்தா இந்த அளவுக்கு நீ போறியா, இனிமே இந்த மாதிரி வேலை வச்சுக்காத, என்கிட்ட வச்சுக்கிட்டா கையை உடைச்சி புளிஞ்சு முருங்கை குழாயில் போட்டு அமைக்கி சுட்டு உனக்கே கூட்டுட்டு உன் வாயை சொருகுவேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரிக்கு அப்படி ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுறாங்க. என்னடா இவ நேற்று வரை பொட்டி பம்பா இருந்தவன் இப்படி பேசுறாளே, என்ன நடக்குது ஏது நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி, இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஞாபகம் வச்சுக்கோ, இதுக்கப்புறம் ஏதாவது பண்ண நான் மனுஷா இருக்க மாட்டேன், நீயும் உயிரோட இருக்க மாட்டேன், உனக்கு மட்டும்தான் கொல்ல தெரியும், ஆள் வச்சு எடுக்க தெரியும்னு நினைக்கிறியா, எனக்கும் தெரியும், நானும் பக்கா லோக்கல் தான், என் ஊரில் வந்து கேட்டுப்ப, நல்லா தென்னை மரம் தென்னை மரம் தாவரவ, இது மாதிரிலாம் என்கிட்ட வச்சுக்கிட்டேன் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். நம்ம மல்லி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட நம்ம வில்லியோ பார்க்கலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காருங்க. சரி அலாம் அடிக்கிற அந்த சுச்சுவேஷன் கரெக்டாக வருது. சரி அலாம் அடிச்சு அவர் எழுந்து அவர் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது, நம்ம எப்படி அதை காப்பாற்றுவோன்ற நினப்பில் மல்லி என்ன பண்ணுறாங்க, அலாம் ஆஃப் பண்ண போகிறாங்க. அந்த டைமிங் நம்மால் அப்படி கையை தூக்கி போட கரெக்டாக போய் மல்லி கை மேலே விழுந்துருதுங்க. எதுக்கு நீ ஏன் போனால் எடுக்கிறன்ற மாதிரி அப்படியே வர்றப்பா பார்த்துட்டு இருக்காரு. ஏற்கனவே பேரை மாற்றினா இப்போ ப்ரொஃபைலை மாற்ற வந்தியா அப்படின்னு சொல்கிற மாதிரி காண்டில் கேட்க போகிறாரு. பட் விஷயம் என்னன்னா, நம்ம பெரியம்மா ஆல்ரெடி ஃபோனில் ப்ரொஃபைலை மாற்றிட்டாங்க. இந்த விஷயம் மல்லிக்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. இப்போ விஜய் எடுத்து பார்த்த உடனே, ஓ இது வேற பண்ணிட்டியா, உனக்கு என்னதான் பிரச்சனைன்ற மாதிரி பெரிய பூகம்பம் வெட்டிக்க போதுங்க. அந்த ஒரு ஸ்வீட்டான ஃபைட் சீனை தான் நான் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.